Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதாவது ஆடி வெள்ளி அப்படின்றதுனால சமயபுரம் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு தான் ஆல்ரெடி ஒரு நாளைக்கு முன்னாடியே நான் சாரியை வந்து ஃப்ரீ ப்ளீட்லாம் பண்ணி ரெடியாக வச்சுட்டேன். ஸோ அந்த நைட்டோட விலாக் தான் பார்க்குறீங்க. சரி, எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டோன்னா அடுத்த நாள் போகும்போது தடுமாறணும் இல்லை கிடைக்கல அப்படின்லாம் சொல்ல முடியாது இல்லையா? அதனால் அன்றைக்கி நைட்டே என் ட்ரெஸ்ஸு, கவியோட ட்ரெஸ்ஸு, அப்புறம் வந்து தேவையான மேக்கப் ஐட்டம்ஸ் அப்படின்றது எல்லாத்தையுமே எடுத்து ரெடியாக வச்சிட்டோம். ஸோ காலையில் சீக்கிரமாகவே கிளம்பணும் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லியிருந்தாங்க. அதனால் தேவையானது வளையல், பொட்டு, கம்மல் எல்லாமே ரெடியாக ஆல்ரெடி எடுத்து வச்சாச்சு. ஸோ மார்னிங் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வந்து இதெல்லாம் அப்படியே மேக்கப்போடு எடுத்து போட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். ஸோ திடீர்னு பிளான் பண்ணது, அதனால் போக வேண்டியதாயிருச்சு. இப்படி இருந்தேன்னா காலையில் நாலே முக்காலுக்கு நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனோம். அதுக்கு நாங்கள் ஆல்ரெடி எப்போ எழுந்திரிச்சோன்னா மூன்றரைக்கே அலாரம் வச்சு எழுந்திரிச்சு குளித்து மேக்கப்லாம் போட்டு கிளம்புறதுக்கு ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. இங்கேருந்து கிளம்பும் போது சரியான இருட்டாக இருந்துச்சு. அதாவது நாமக்கல் டு திருச்சி அப்படின்றதுனால எப்படி இருந்தாலும் ஒரு டூ ஹவர்ஸ் டூ ஹவர்ஸ்க்கு மேலேயே வரும் travel time. Almost three hours வரும். நம்ம எங்கேயும் ஸ்டாப் ஆகாமல் போகணுன்னா மேபி த்ரீ ஹவர்ஸில் திருச்சிக்கு போயிடலாம். அதனால் ஏர்லியாகவே கிளம்பிட்டோம். அப்பயே லேட் லேட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான், எங்கள் அம்மா, என் பொண்ணு, அப்புறம் என் எங்கள் ஊரில் இருக்க பாட்டிங்கெல்லாம் ஒரு ஆறு ஏழு பேர் போயிருந்தோம். ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு. அதாவது டூ இயர்ஸ் முன்னாடி நான் அந்த கோயிலுக்கு போயிருந்தேன் என் ஃப்ரெண்டு கூட. ஸோ இன்றைக்கி என் ஃப்ரெண்டு இல்லைன்னு நான் மிஸ் பண்ணுறேன் ரொம்ப. அவள் இல்லாமல் கோயிலுக்கு போகிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ என்ன செய்ய, அவள் வேறு ஒரு ஊரில் இருக்கா. அதனால் நான் மட்டும்தான், நானும் அம்மாவும் என் பொண்ணும் மூணு பேரும் தான் போகிறோம். ஸோ கொஞ்சம் சேடாக இருந்தாலும் ஓரளவுக்கு ஹாப்பியாக இருக்கும். ஸோ அதனால் இருந்தாலும் அவளை மிஸ் பண்ணிக்கிறேன். அவள் இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாள். ஸோ அதுக்காக சொல்லணும்னு சொல் சொல்லலை. இந்த இடத்துல நான் அவளை ரொம்ப மிஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிக்கிறேன். Seriously miss you my dear friend. So அதனால் இப்படியே ஜாலியாக கிளம்பியாச்சு. ஏர்லி மார்னிங் வந்து கிளம்புறது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்குது. ஆக்சுவலி இந்த மாதிரிலாம் எப்பயாச்சும் ஒரு டைம் தான் நம்ம லைஃப்பில் கிடைக்கும். ஸோ கிடைக்கும்போது அதை நம்ம என்ஜாய் பண்ணிக்கணும். இதுதான் என்னுடைய மார்னிங் லுக். அப்போ என்னால் எடுக்க முடியல. ஸோ இதுதான் என்னுடைய ஃபுல் லுக்கு. அப்புறம் வந்து மா மார்னிங் ஆறு மணி ஆயிடுச்சு. அந்த சன்செட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த இருள் சூழ்ந்த அந்த கருமேகங்களுக்கு இடையில ஒரு சூரியன் அப்படின்றது பார்க்கும்போதே அது வந்து நமக்கு நல்ல ஒரு ப்ளசண்ட்டாக நல்ல ஒரு வைபாக இருக்குது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஏர்லி மார்னிங்லாம் ஒரு லாங் travel இல்லை, கொஞ்சம் தூரம் வாக் பண்ணால் கூட அந்த ஒரு நல்ல ஒரு ப்ளசன்டபுளான அந்த டே வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த டே எங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச டேவாக மாறிடுச்சு. ஸோ அது வந்து அந்த டைமில் வந்து நாங்கள் வந்து நாமக்கல் டிஸ்ட்ரிக்கை தாண்டி திருச்சி டிஸ்ட்ரிக் வந்து நாங்கள் என்ட்ரு ஆகிட்டோம். ஸோ அந்த ஒரு ஹில்ஸு, அந்த பச்சை பசேருன்ற அந்த க்ரீனிஷான ஒரு இது, ப்ளஸ் இந்த சன்செட்டு, இதையெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவும் அழகாக இருந்துச்சு. ஸோ இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ஸோ சொல்கிறதுக்கு நோ வேர்ட்ஸ். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அந்த இதை வந்து நான் கேப்சர் பண்ணும்போது ஆறு மணி இருக்கும், அவ்வளோதான் இருந்துச்சு டைமு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் அதை வந்து கேப்சர் பண்ணிட்டேன். இரு அது வீடியோ கூட இல்லைங்க, அது வந்து வீடியோவும் இல்லை, இருட்டாகவும் இல்லை. ஏழு மணி ஆயிடுச்சு. ஒரு காஃபி ஷாப்பில் வந்து நிறுத்தியிருந்தாங்க. சரி காஃபி குடிச்சிட்டு அப்படியே போய் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. கிளம்பிட்டு மறுபடியும். ஸோ இதுதான் அந்த வியூ. அதாவது எப்படி சொல்கிறது, நம்ம பகலில் பார்க்குறது வந்து அது ஏர்லி மார்னிங் ஏழு மணி travel அப்படின்றது வந்து நல்ல ஒரு எனக்கு மோஸ்ட் ஆஃப் பாசிட்டிவ் வைப் கிடை கிடைக்கும். ஸோ அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது வந்து நமக்கு பிடிச்ச சாங்ஸ் கேட்டுட்டு நமக்கு பிடிச்ச ஒரு இடத்துக்கு போகும்போது சம்டைம்ஸ் நமக்கு நமக்கே தெரியாமல் ஒரு ஹாப்பியாக இருக்கும் மனசுக்குள்ளே. ஸோ எனக்கு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ சீக்கிரமாக போயிட்டோம், ஏழு ஐம்பத்தஞ்சுக்கெலாம் அங்கே ரீச் ஆகிட்டோம். இருந்தாலும் இது வந்து ஒரு ஹில்ஸு. ஸோ திருச்சியே ஒரு நல்ல கூலிங் பிளேஸாக இருந்துச்சு. நாமக்கலை விட திருச்சி ரொம்ப நல்ல கூலிங் பிளேஸாக இருந்துச்சு. நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, அந்த காவேரி தண்ணி வந்து இருந்ததுனால நல்ல கூலிங்காக செம்மையாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் நைஸ் பிளேஸுங்க ஆக்சுவலி. நான் லாங் ட்ராவல்லாம் வரணும்னு நினச்சோன்னா வந்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். அந்த ப்ளசன்டபுளான அந்த சன்செட்டு, அந்த அட்மாஸ்பியரு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு மார்னிங்கே. ஸோ எனக்கு ரொம்ப பிடி பிடிச்சிருந்துச்சி இந்த travel. இப்படி ஒரு குட் மெமரிஸோடு மூவ் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சி கூட பார்க்கல. நல்லா இருந்துச்சு. அந்த நல்ல குட் வைப்பு, நல்ல ஒரு சாங்ஸு, ப்ளஸ் அந்த travel, சன்செட்டு, ஸோ எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி வந்து என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? செம்மையாக இருந்துச்சு ஆக்சுவலி எனக்கு. இது அது பிடிச்ச பாட்டு கேட்டுட்டு போகிறதே ஒரு ஃபீல் தான். அது இல்லாமல் நல்ல கிளைமேட் இருந்துச்சு.
ஸோ நான் என்ஜாய் பண்ண மாதிரி நீங்களும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஆல்மோஸ்ட் வந்து கோயிலுக்கு ரீச் ஆயிடுச்சு, எட்டு மணி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஒரே ஷாக்கிங் மூமெண்ட்டுங்க, சொல்லவே நோ வேர்ட்ஸ். அவ்வளோ க்ரௌடுங்க. பாவம் எப்போ வந்தாங்கன்னே தெரியல. நாங்கள் அந்த கேட்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு வந்துட்டோம். கார்லாம் பார்க் பண்ணிவிட்டு உள்ளே வரும்போது எட்டு பத்து இருக்கும். ஸோ எட்டு பத்துக்கு வந்து பார்த்தோன்னா ஒரே ஷாக்கிங், இவ்வளோ க்ரௌடா, இவ்வளோ க்யூவா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அப்படியே மெதுவாக நடந்து போய்கிட்டு இருந்தோங்க உள்ளே. அவ்வளோ க்ரௌடு. நம்ம எப்படா போவோம் எப்படா போவோம்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இன்றைக்கி நம்ம போன மாதிரி தான் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். நீங்களும் இந்த மாதிரிலாம் போகும்போது வாட்ரு, ஸ்நாக்ஸு இந்த மாதிரிலாம் கொண்டு போங்க எமர்ஜென்சிக்கு. குழந்தைங்களாம் வச்சுட்டு கஷ்டப்படக்கூடாது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் அந்த மாதிரி வாட்ரு, ஸ்நாக்ஸு, முடிஞ்ச அளவுக்கு ஒரு லன்ச் பாக்ஸில் வந்து ஃபுட்டு இது இந்த மாதிரிலாம் கொண்டு போயிருங்க. அங்கே சேல் பண்ணுறாங்க, பட் இருந்தாலும் நம்ம கொண்டு கொண்டு போயிட்டோம்னா அந்த ஒரு இருக்குமா இருக்காதான்ற ஒரு டவுட்லேயே போகணும் அவசியம் கிடையாது. ஆல்மோஸ்ட் பத்து மணி ஆயிடுச்சுங்க. எட்டு மணிக்கு போனால் பத்து மணி ஆயிடுச்சு. என் பொண்ணு மேலே ஏறி அப்பயும் அங்கே வந்து அந்த மண்டபத்துக்குள்ளே தான் இருந்தோம். ரெண்டு மணி நேரம் கழித்து தான் மறுபடியும் வந்து என்ட்ரி ஆகி அந்த கோயிலுக்குள்ளேயே போயிட்டோம். இப்போ வந்து வெளியில் வந்துட்டோம். சாமியெல்லாம் பார்த்துட்டு வெளியில் வரும்போது பிரசாதம் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை வாங்கிட்டு அப்படியே வெளியில் வந்துட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா எல்லோரும் மூஞ்சில ஒரு டயர்டு. பின்னாடி பார்த்தீங்கன்னா இன்னும் க்ரௌடு இருக்குங்க, க்ரௌட் குறையவே இல்லை. அப்புறம் வந்து இந்த க்ரௌடை விட வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா நோ வேர்ட்ஸ் டு சே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்படி எங்கே பார்த்தாலும் கூட்ட கூட்டமாக இருந்துச்சுங்க. எங்கே உட்கார்றதுக்கும் நகர்றதுக்கும் இல்லை. அதனால் நாங்கள் கிளம்பிட்டோம். சரி போகலாம் வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அப்போயே மணி பன்னெண்டு மணிக்கு மேலே இருக்கும். சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு சரி சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லி போனோம். அதில் ஒரு ஒரு க்ரேஸியான மூமெண்ட்டு என்னென்னா, நாங்கள் உள்ளே போகும்போது வந்து கம்மியாக தான் இருந்துச்சு க்ரௌடு. நாங்கள் வர வர க்ரௌடு அதிகமாக இருந்துச்சு. அந்த டைமில் வந்து அந்த சைடில் ஒருத்தங்கள அந்த சைடு ஒரு லைனில் விட்டுட்டாங்களா, ஸோ நாங்கள் வந்து அப்படியே நின்றுட்டோம். ஒரு டைமுக்கு வந்து ஒரு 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 கேட் ஓப்பன் பண்ணுறதுக்கு பத்து பேர் அந்த மாதிரி தான் ஓப்பன் பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. எங்களுக்கு முன்னாடியே ஒரு ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலேயே இருக்கும். அப்புறம் ஒரு ஒரு டைமுக்கு ஒரு ஒரு ஓப்பன் பண்ணும்போது பத்து பேர் அப்படி தான் விடும்போது ரொம்ப லேட்டாக இருந்துச்சு. நாலு பேர் விடுறாங்க, அப்புறம் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அதனால் வந்து எங்களுக்கு ஒரு அங்கேயே மணி ரெண்டு மணி ரெண்டு மணி நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். அங்கேயே மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு. எப்போ பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டே காலுக்கு உள்ளே போனோம். வெளியில் வரும்போது ரெண்டு ரெண்டு மணி ஆயிடுச்சு. ஆனால் சாப்பிடவே இல்லை. இன்னும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னும் ஒன் ஹவர் ஆகும்னு சொன்னாங்க. எங்களால் பசி தாங்கவே முடியலை. சரி சொல்லிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு கிளம்பும் போது ரெண்டு பத்து ஆயிடுச்சு. ஆனால் மார்னிங்கும் சாப்பிடல, எதுவுமே சாப்பிடவே இல்லை. அதனால் சரின்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அடுத்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். இது வந்து நான் எடுத்த ஃபோட்டோஸ். ரொம்ப ஃபோட்டோ எடுக்க முடியல, கோயிலுக்குள்ளே எடுத்த ஃபோட்டோஸ் அவ்வளோதான். வேறு யாரும் என்னால் ஹெல்ப்புக்கு கூட வரல. இது நான் என் பொண்ணு எடுத்த ஃபோட்டோஸ். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம், சர்ப்ரைஸ் இருக்குது.